எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் இரண்டாவது எம்ஜிஆர், நீங்கள் இன்னொரு அம்மா என்று தூபமிட்டு முகஸ்துதி செய்து இந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பை தடுத்து கொண்டிருக்கிறார்.
ம். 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 ம்.
எம்ஜிஆர் காலத்தில் கூட இவ்வளோ கூட்டம் வரல, ஜெயலலிதா அம்மா காலத்தில் கூட இவ்வளோ கூட்டம் வரல. கட்சி தன்னுடையது என்று எடப்பாடி நிரூபித்து விட்டார். பேசுனாங்களா இல்லையா?
ம்.
அங்கே வந்தவங்கள பாதி பேர், எல்லாரும் போட வேணாம், வந்தவங்கள பாதி பேர் ஓட்டு போட்டிருந்தா அதிமுக 30 நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயிச்சிருக்கும்.
ம். ம்.
இது பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் நீங்கள் போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தேன்னு பேட்டி கொடுத்தீங்கன்னா அதிமுகவுக்கு தலைமை தாங்கிறவனுக்கு அமித்ஷா வீட்டில் என்ன வேலை?
ம். ம்.
எடப்பாடி பழனிசாமி அப்படி ஜெயிச்சாரே என்ன?
ம்.
அப்புறம் எதை வச்சு நீங்கள் அவர் பலமாக இருக்காருன்னு சொல்கிறீங்க?
ம். ம்.
ஏன்னா அவர் ஏதாவது பளு தூக்கும் போட்டியில் வந்து பலம் நிரூபிச்சிருக்கிறாரா என்ன?
ம். ம். ம்.
அதே மாதிரி தென் மாவட்டங்களில் நயினார் நாகேந்திரன் பலமாக இருக்காருங்கிறீங்க, ஜெயிச்சிட்டாரா போன நாடாளுமன்ற தேர்தலில்?
ம். ம். இல்லை, இவ்வளவு காலத்துக்கு முன்பாக அதிமுக பாஜக கூட்டணி அமைத்ததே வந்து தொண்டர்கள் ஜெல்லாகணும், கிரவுண்ட் லெவலில் நல்ல ஒரு
அதெல்லாம் இல்லை. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நடவடிக்கைகள் நிறுத்தப்படணும், வருமான வரித்துறை நடவடிக்கைகள் நிறுத்தப்படணும், சிபிஐ நடவடிக்கைகள் வந்து நிறுத்தப்படணும்.
சரி. ம். Malaimurasu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் அதிமுகவினுடைய முன்னாள் நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு KC Palanisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நரிக்கதை ஏதோ எழுதியிருந்தீங்க, யாரை சொல்கிறீங்க?
என்னுடைய சமூக வலைதளத்தில், என்னோட Facebookல பார்த்தீங்கன்னா 4 லட்சம் பேர்
ம்.
அதை பகிர்ந்திருக்கிறாங்க, பார்த்துருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 1500 2000 பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அந்த 2000 பேர் மிக சரியாக யார் அந்த நரின்னு அடையாளப்படுத்தியிருக்காங்க.
சரி.
ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு 60,000க்கு மேலே போயிருக்குது.
ம்.
எல்லோருத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் அதிமுக தொண்டர்கள் அதுக்கு அதை உண்மை, நான் அதில் கூறியிருக்கிற கருத்துக்கள் அனைத்தும் உண்மை, அந்த நபர் இந்த இயக்கத்தை அழித்து கொண்டிருக்கிறார்.
ம். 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 ம்.
இன்னமும் உங்களுக்கு யூகிக்க முடியல அந்த நபர் யாருன்னு.
ம். இல்லை, உங்கள் வாயால் அதை சொல்லி கேட்கணும்னு நினைக்கிறோம்.
<laughs> KP Munusamy.
ம்.
அவர் அம்மா அவர்கள் காலத்தில் சாதிய அடையாளத்தோடு செயல்படுகிறார்.
ம்.
அந்த நாடாளுமன்ற தேர்தலில் அன்புமணியின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தார்.
ம்.
திரு துரைமுருகன் அவர்களோடு கள்ள தொடர்பில் இருக்கிறார்.
ம். ம்.
கட்சியினரை அரவணைத்து செல்வதில்லை, தான் தோன்றித்தனமாக நடந்து கொள்கிறார் என்று பல குற்றச்சாட்டுகளில் அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கினாங்க, கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கினாங்க.
ம். ஆமாம். ம்.
அதன் பிறகு அட்ரஸே இல்லாமல் இருந்தார்.
ம்.
அம்மா மறைவுக்கு பிறகு திரு Ops அவர்களை சந்தித்து நீங்கள் நிரந்தர முதலமைச்சராக இருந்துடலாம், நீங்கள் தான் கட்சி பொதுச் செயலாளர் என்று தூபமிட்டு, ஒருவேளை SASIKALA பொதுச் செயலர் ஆனாலும் கூட அதை எதிர்க்கலாம், முதலமைச்சர் பதவியை விட்டுறக்கூடாது என்கிற அளவில் தயார்படுத்தினார்.
ம். ஆமாம். ம். ம்.
அதன் பிறகு அந்த தர்ம யுத்தத்துக்கு ஓபிஎஸ்ஐ அவர் முதலமைச்சராக இருக்கிற
சரி.
பொழுதே அந்த தர்ம யுத்தத்துக்கு ஓபிஎஸ்ஐ தயார் செய்ததும் முனுசாமி தான்.
ம். ஓகே.
அப்போ பேசாமல் Ops இருந்திருந்தார்னா தண்டனை அறிவிக்கப்பட்ட உடனே அடுத்த ஸ்டாண்ட் பை எப்பவுமே இவர் தானே யூபிஎஸ், அப்போ அவருக்கு ஒருவேளை வாய்ப்புகள் வந்திருக்கலாம்.
ம். ம்.
அவசரப்பட்டார், கட்சி பிளவுபட்டது.
ம். ம். இப்போ இது எல்லாத்துக்குமே காரணகர்த்தா கேபி முனுசாமி தான் நிற்கிறீங்களா?
அடுத்து Ops அணி செயல்படுகிற பொழுது எடப்பாடி பழனிசாமி ஒரு ஊழல்வாதி, லஞ்ச லாவண்யம் மிக்கவர், முதலமைச்சர் அறையில் உட்கார்ந்து கொண்டு கமிஷன் பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்று குற்றம் சாட்டியவர் அவர்.
ம். ம்.
அன்றைய சென்னை மாநகர ஆணையரிடத்தில் அதுக்கு ஆர்ப்பாட்டமெல்லாம் அவர் தலைமையில் நடத்துறதுக்கு அவர் தான் கடிதமெல்லாம் கொடுத்தார்.
கேட்குறாரு. ம்.
அணிகள் இணைக்க வேண்டும் என்று ஒரு முயற்சியை நான் எடுத்தேன்.
ம்.
அப்போ என்ன இடத்துல எதற்காக இதை செய்கிறீர்கள், செய்யக்கூடாது இதைய என்றார்.
ம்.
நான் சொன்னேன், முனுசாமி, நீங்கள் என்னை விட இந்த கட்சிக்கு ஜூனியர், நான் எம்ஜிஆரோட எம்எல்ஏ, நீங்கள் 91க்கு பிறகு தான் வந்திருக்கிறீங்க.
ம். ம்.
ரெண்டாவது, உங்களை நான் தலைவராக ஏற்றுக்கல, உங்களை பார்த்து நான் அந்த கட்சியில் சேரலை, அதனால் இந்த வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசுகிறதெல்லாம் வேறு யாருக்கிட்டாலும் வச்சுக்கோங்க என்று கடுமையாக அவர் பாணியிலேயே அவருக்கு பதில் கொடுத்தேன்.
ம். ம். பதில் கொடுத்துருந்தீங்க. ம்.
அதற்கப்புறம் கொஞ்சம் அடக்கி வாசித்தார். இந்த ஒருங்கிணைப்பு நடக்காது என்றார். நான் சவால் விட்டேன், Eps Ops அணிகள் இணையும், நான் நடத்தி காட்டுகிறேன் என்று சொன்னேன்.
ம். ஆமாம்.
அன்றைக்கே அவர் என் மீது வஞ்சம் வைத்து விட்டார்.
ம். ம்.
அணிகள் இணைந்தது. அணிகள் இணைந்ததற்கு பிறகும் கூட இருவருக்கும், ஓபிஎஸ்ஸுக்கும் சரி இபிஎஸ்ஸுக்கும் சரி, ஒரு இணைப்பு பாலமாக நல் உறவை ஏற்படுத்துகிற வகையில் இந்த அணியில் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் என்றால் அதை எடப்பாடி பழனிசாமி இடத்துல சொல்கிறதும், அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் என்றால் Ops நல்லா போயிட்டு இருந்தது.
சரி. ம். ம். ம்.
ஆனால் திரு முனுசாமி அவர்கள் ஏதோ ஒரு மறுபடியும் ஓபிஎஸ்ஸை தூண்டிவிட்டு இப்போ ஓபிஎஸ் முதலமைச்சராக சீக்கிரத்தில் வரலாம், ஆனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று வன்மத்தை வளர்த்தார்.
ம். சரி.
ஓபிஎஸ் அதை நம்பினார்.
ம்.
அதனுடைய விளைவு, ஒரு கருத்து சொன்னதுக்கு பல பேர் கருத்து சொல்கிறாங்க, ஏற்றுக்கலாம், இல்லைன்னா இது அவங்க தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லலாம், இல்லை நம்ம இடத்துல ஆனால் இது என் சொந்த கருத்துன்னு சொல்லிடுங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
தான் நடைமுறை.
ம்.
இவர் ஓபிஎஸ்க்கு தூவம் விட்டு ஓபிஎஸ்ஸை விட்டு என்னை நீக்க வேண்டும் என்று முன்மொழிந்தார்.
சரி. ம்.
எடப்பாடி பழனிசாமியும் அந்த இடத்துல தவறு செய்தார்.
ம்.
நீக்கத்துக்கு அவரும் கையெழுத்து போட்டார். அதற்கு பிறகு பல முறை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் என்னை இணைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்.
ம்.
ஓபிஎஸ் அவர்களும் என்னை இணைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்.
ம்.
ஆனால் இந்த நரி தன் நரி வேலையில் நான் இணைந்து விடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இன்றைய தேதி வரைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
ம். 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 இல்லை, இப்போ கட்சி வந்து இத்தகைய சிக்கல்கள் இத்தனை அணியாக பிரியறதுக்கு காரணம் முனுசாமின்னு சொல்ல வரீங்களா?
இப்போ கரண்ட் அவர்தான் இப்பவும் இல்லை அது சொல்ல, அவர் வந்து இணைப்புக்கு எதிரானவர் அவர்.
தனிப்பட்ட முறையில் திரு KC பழனிசாமியை வந்து கட்சியில் இணைக்கிறதுக்கு வந்து அவர் தடையாக இருக்காரு. ம்.
நீங்கள் அவர் இருந்த ரேங்க் என்ன அம்மா காலத்தில், இன்னைக்கு இருக்கிற ரேங்க் என்ன?
ம்.
அம்மா காலத்தில் அவர் இருந்த ரேங்க் என்ன, இன்றைக்கு அவர் இருக்கிற ரேங்க் என்ன? இன்றைக்கு கட்சியில் இரண்டாம் இடத்துல.
ம்.
இப்போவும் எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் இரண்டாவது எம்ஜிஆர், நீங்கள் இன்னொரு அம்மா என்று தூபம் விட்டு முகஸ்துதி செய்து இந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பை தடுத்து கொண்டிருக்கிறார்.
ம். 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 ம்.
நீங்கள் இப்போ கூட திரு ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை நீக்கிறாரு.
ஆமாம்.
என்ன சொல்கிறாரு? அன்புமணியை மட்டும் விட்டுருங்கப்பா, மிச்சம் எல்லோரும் வாங்க நம்ம நினைச்சிருவோம் என்று தானே சொல்கிறாங்க.
ம். ஆனால் Eps தானே முடிவு எடுக்கிறாரு. அவர் தான் வந்து இந்த அணிகள் இணைப்புக்கு வந்து யாரையும் சேர்த்துறது கிடையாது, மற்றவங்கெல்லாம் வாங்க, அந்த தலைவர்களை சேர்த்த மாட்டேங்கிறாருல, இப்போ அவரோட முடிவு தானே.
அதற்கு பின்புலத்தில் தூபம் விட்டு கொண்டிருப்பவர் முனுசாமி.
ம். ம்.
ரெண்டாவது, அந்த நபர் வந்து இதுபோல் நம்ம ஒரு பேட்டியில் பேசுகிற அளவுக்கு தகுதியான நபரும் அல்ல.
ம். ம்.
அவர் துரைமுருகனுடைய ஏஜென்ட்டு
இல்லை, முடிவெடுக்கக்கூடிய இடத்துல Eps இருக்கார்ல சார்.
இருக்காரு. அவருக்கு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள், சில தடைகள் இருக்கலாம்.
ம்.
ஆனால் மீண்டும் இந்த இயக்கம் வலுப்பெற வேண்டுமென்றால், தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமென்றால் ஒன்றுபட்ட அதிமுக காலத்தின் கட்டாயம்.
ம். ம்.
இன்றைக்கு இருக்கிற நிலையில் வலிமையான கூட்டணியை கொண்டிருக்கிற திமுகவை வீழ்த்துவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணியும் பாஜகவும் இணைந்து அந்த காரியத்தை செய்துவிட முடியாது.
ம். அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு பாஜகனுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு. Eps தலைமையிலான அதிமுக அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறார்.
அவர் அப்படி நம்பித்தானே வந்து கூட்டணி வச்சிருக்கிறாரு.
கூட்டம் வருது, கிட்டத்தட்ட 100 தொகுதிகளுக்கு மேலே சுற்றுப்பயணத்தை முடிச்சிருக்காரு.
ஆனா அருமையா சொன்னீங்க.
ம்.
ஒரு மதுரையில் ஒரு மாநாடு ஒன்று நடத்தினார்ல எடப்பாடி பழனிசாமி.
ஆமாம்.
உங்கள் தொலைக்காட்சியிலையும் போட்டிருப்பீங்க, எல்லா தொலைக்காட்சிகள்லையும் அதை லைவ் போட்டாங்க.
ஆமாம்.
எம்ஜிஆர் காலத்தில் கூட இவ்வளோ கூட்டம் வரல, ஜெயலலிதா அம்மா காலத்தில் கூட இவ்வளோ கூட்டம் வரல. கட்சி தன்னுடையது என்று எடப்பாடி நிரூபித்து விட்டார். பேசுனாங்களா இல்லையா?
ம்.
அங்கே வந்தவங்கள பாதி பேர், எல்லாரும் போட வேணாம், வந்தவங்கள பாதி பேர் ஓட்டு போட்டிருந்தா அதிமுக 30 நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயிச்சிருக்கும்.
ம். ம்.
அதிமுக 30 நாடாளுமன்ற தொகுதியில் ஜெயிச்சிருக்கும்.
ம்.
இன்றைக்கு இவங்க அந்த ஃபிக்ஸ் பண்ணுற டைமோ ஏற்பாடு பண்ணுற கூதோ ஒரு கம்பெனியில் வேலை விட்டு வர்றாங்க, அவங்களுக்கு தலைக்கு ஒரு 300லேருந்து 500 குவார்ட்டரு, வேஷ்டி சட்டை, சாப்பாடு, கொஞ்சம்
ம். சரி. ம். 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 சரி, இல்லை நீங்கள் சொல்கிறது படியே இருந்தாலும் வர கூட்டம் வந்து கலைஞ்சிரும்ல, கலையாமல் நிற்கிறாங்க. 2 மணி நேரம் பேசுகிறாங்கன்னா 2 மணி நேரம் கலையாமல் நிற்கிறாங்க.
வாங்கினதுக்கு கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு போகிறாங்க, அவ்வளோதானே.
ம். ம்.
நீங்கள் ஒரு அரசியல் கட்சி யாருக்கு அதிகமாக கூட்டம் கூடுது அவங்க தான் முதலமைச்சர்னு போட்டி வைக்கிறாங்களா என்ன?
ம். ம்.
யார் அதிக வாக்குகள் பெறுகிறார்களோ அந்த கட்சி அல்லது அந்த வேட்பாளர் வெற்றி பெறுகிறார்.
ம். ம். எதிர்க்கட்சி தலைவராக செயல்படுறாரு, பேசுகிறாரு, மக்கள் பிரச்சனை அட்ரஸ் பண்ணுறாருங்கிறதுனால தான் இவ்வளோ கூட்டம் வருது.
எல்லாரும் பேசுகிறாங்க. இப்போ நான் என்ன சைகையை காட்டுறேன், எல்லாரும் பேசுகிறாங்க, பேசுறது எல்லாரும் பேசுகிறாங்க.
ம். ம். ம்.
மக்கள் ஏற்றுக்கொண்டு வாக்களிக்கிறார்களா?
ம். ம்.
என்ன எதிர்க்கட்சி தலைவராக அவர் செயல்படுறாருன்னு சொல்கிறீங்க.
ம்.
சென்ற முறை ஸ்டாலின் கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன், இந்த அரசாங்கத்தினுடைய துறை வாரியான ஊழல்களை அம்பலப்படுத்துவேன் சொன்னாரா இல்லையா?
ம். ம்.
14 அமைச்சர்கள் மீது கவர்னர் இடத்துல ஊழல் பட்டியல் கொடுத்தாரா இல்லையா?
ஆமாம்.
அதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று 2 முறை ஆதாரங்களோடு கொடுத்து மீண்டும் மீண்டும் ஊடகத்தின் மூலமாக மக்கள் மன்றத்தில் பொதுக்கூட்டங்களில் வலியுறுத்தினாரா என்ன?
ம். ம்.
அப்போ இந்த 4.5 ஆண்டு காலத்தில் எந்த ஊழலுமே இந்த அரசாங்கத்தில் நடக்கலையா?
ம்.
எடப்பாடி பழனிசாமி இருக்கிற 30 அமைச்சர்கள் மீதும் குற்றச்சாட்டுகளை பட்டியலை தயார் செய்து இன்னைக்கு மத்திய அரசாங்கம் இவர் கூட தானே இருக்காங்க கூட்டணியில், உள்துறையில், சிபிஐயில், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில், வருமான வரித்துறையில், ரெவென்யூ இன்டெலிஜென்ஸில், ஆளுநர் இடத்துல, லஞ்ச ஒழிப்புத்துறையில் ஏதாவது புகார் கொடுத்துருக்காரா என்ன?
ம். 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 இல்லை, மாவட்ட அளவில் பிரச்சனை எடுத்துக்காட்டாக.
கொடுத்திருக்கிறாரா இல்லை? நம்ம let's go one by one.
ம்.
கொடுத்திருக்கிறாரா இல்லையா?
இல்லை.
இல்லை.
ஆனால் மாவட்ட அளவில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுறாருல.
அப்போ நான் வர அடுத்த பாயிண்ட்டுக்கு வர. அப்போ இந்த கவுண்டில் அவர் சரியான எதிர்க்கட்சி தலைவராக செயல்படலை.
ம். ம்.
இப்போ சொல்லுங்க, மாவட்ட அளவில் எடுத்திருக்காரு, சரியா?
ம். ம்.
நீங்கள் உங்கள் ஊடகங்களில் மற்ற ஊடகங்களில் வர்ற செய்தியெல்லாம் பார்ப்பீங்கல்ல, திண்டுக்கல்ல ஐ பெரியசாமி பாராட்டி என்ன சொன்னார்?
ம். ம். ம்.
ஐ பெரியசாமி சிறந்தவர், நல்லவர், நீண்ட கால திமுக இருக்கிறாரு, அவர் புறக்கணிக்கப்படுகிறார்.
ம்.
பேசினாரா இல்லையா? இது என் வார்த்தைகள்ல அவர் பேசினாரா இல்லையா?
ம். ம்.
ஐ பெரியசாமி திமுக வேட்பாளரா அதிமுக வேட்பாளரா?
ம்.
அவரை எதிர்த்து அதிமுக போட்டியிடுமா போட்டியிடாதா?
ம்.
அந்த மாவட்டத்தில் ஐ பெரியசாமி தானே திமுகவுக்காக அந்த மாவட்ட தலைவராக முக்கியஸ்தராக இருந்து பிரச்சாரத்தார்.
இருக்கார். ம்.
அப்போ அதிமுக அவரை எதிர்த்து அரசியல் செய்வார்களா, அவரை ஆதரித்து அரசியல் செய்வார்களா?
சரி. ம்.
அறிவுள்ள அரசியல் தலைவர் எதிர்கட்சி அமைச்சரே அந்த மாவட்டத்தில் தேர்தல் நேரத்தில் பாராட்டி பேசினால் அதிமுக தொண்டன் சோர்ந்து போயிட மாட்டானா?
ம். ஓகே. ம்.
பொதுமக்கள் ஏப்பா நம்ம எடப்பாடியே சொல்லிட்டாரு, எதிர்கட்சி தலைவரே சொல்லிட்டாரு, ஐ பெரியசாமி நல்லவரப்பா, அவரையே ஜெயிக்க வைங்க அப்படித்தான் நினைப்பாங்க.
ம். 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 இல்லை, இப்போ அதிமுகவினுடைய இல்லை.
அப்ப நீங்க உடனே ஜம்ப் பண்றீங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி மாவட்ட அளவில் அந்த குற்றச்சாட்டுகளை வைத்து தான் சிறந்த எதிர்கட்சி தலைவர் நிரூபிச்சிருக்கிறாரா?
ம். ம். ம்.
இல்லை.
ம்.
அம்மா காலத்துல அந்தந்த மாவட்டத்துக்கு போனா அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள் மீது இருக்கிற குற்றச்சாட்டுகளை குறிப்பிட்டு பேசி என் ஆட்சி அமைந்தவுடன் இவர்களை தண்டிப்பேன், நடவடிக்கை எடுப்பேன் சொல்லியிருக்காரா இல்லையா?
சரி. ம். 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 இந்த சுற்றுப்பயணத்தில் பேசவே இல்லை அப்படிங்கிறீங்க இப்போ.
பாராட்டி பேசுறாருன்னு சொல்றேன்.
ம்.
ஆனா பேசவே இல்லைன்னா கூட பரவாயில்ல, பாராட்டி பேசுறாரு.
குற்றச்சாட்டுகளா? ம்.
ஏன்னா விசுவாசம்.
ம்.
இவர் மீது 4.5 வருஷம் அவங்க நடவடிக்கை எடுக்கல, இல்ல அந்த விசுவாசம்.
ம். எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளருடைய செயல்பாடுகளை வந்து அதிமுக தொண்டர்கள் வந்து பாராட்டக்கூடிய விதமாக தானே இருக்கு. சிறப்பாக செயல்படுறாரு, பொறுப்புக்கு வந்ததுலேருந்து கட்சியை சிறப்பாக வழிநடத்திட்டு போறாரு அப்படிங்கிறது தான்.
என்ன பாராட்டு சொல்லுங்க, என்ன எந்த விதத்துல பரிணாமம் என்ன நடத்தியிருக்கார்? பொறுப்புக்கு வந்ததிலிருந்து 10 தேர்தல் நடந்து 10லையும் தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம். ம். ம்.
ஒரு கட்சி தலைவரோட பணி தான் வழிநடத்துகிற இயக்கத்தை தேர்தலில் வெற்றி பெற வைப்பதா இல்லையா?
ம். ம்.
நம்ம என்ன மடம் நடத்திட்டு இருக்கிறோமா?
ம்.
மடம் நடத்திட்டு இருக்கிறோமா? எல்லாருக்கும் கோட்டர் கோழி பிரியாணி வாங்கி கொடுத்து வேஷ்டி சேலை கொடுத்து நாடு முழுக்க பயணிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம என்ன மடம் நடத்திட்டு இருக்கிறோமா?
ம்.
உங்க நோக்கம் என்ன? கட்சியினுடைய நோக்கம் என்ன?
ம்.
வருகிற தேர்தலில் வெல்லணும், ஆட்சி அமைக்கணுங்கிறதானே.
வெற்றி தோல்விங்கிறத தாண்டி கட்சியை கட்டுப்பாடாக வச்சுக்கணுங்கிறது அடிப்படையில் இருக்காரோ?
எது கட்டுப்பாடுன்னு சொல்றீங்க?
ம்.
எதை கட்டுப்பாடுன்னு சொல்றீங்க?
சரி.
சமூக வலைதளத்தில் ஒன்று வந்தது, வாசன் ஒரு ஐடியா சொன்னார், ஆனால் இதுக்கு தானே கட்சியில் யாரையும் வச்சிருக்கக்கூடாது, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
கட்டுப்பாடு என்பது செல்வாக்கு மிக்க கட்சியாக இருக்கணும்.
ம். சரி.
தவறு செய்பவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ம். ம்.
கட்சியில மாற்று கருத்துக்களை சொல்கிறவர்கள், மாற்று சித்தாந்தத்தை சொல்கிறவர்கள், அவங்க மீது எப்படி நடவடிக்கை எடுப்பீங்க?
சரி. இப்போ இதை நான் எப்படி ஒப்பிட நினைக்கிறேன்னா, எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலகட்டங்களில் எதிர்க்கட்சி தலைவராக கலைஞர் கருணாநிதி இருந்தார். 13 ஆண்டுகள் பக்கம் இருந்தார். ஸோ அதே மாதிரி கட்சியை வந்து என்னோட கட்டுப்பாட்டில் இருந்தால் போதும், நம்ம ஜெயிக்கிறோமோ இல்லையோ கட்சியை கட்டுப்பாட்டில் வச்சா போதும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்காரோ?
பாருங்க, எவ்வளோ நியாயமாக நீங்கள் நடந்துக்கிறீங்க.
ம்.
எம்ஜிஆர் கட்சியில் இருக்கிறவர் எம்ஜிஆரை போல கட்சி நடத்தணும்னு எம்ஜிஆர் தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் எதிர்பார்த்திருப்பாங்களா?
ம். ம்.
இல்லை எம்ஜிஆர் இருந்தவரை ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெறாத கலைஞரை போல எடப்பாடி பழனிசாமி சிறப்பாக செயல்படுகிறார்னா அப்ப நீங்களே இதுக்கு ஒரு அத்தாட்சி இல்லையா?
ம். ம்.
கையாலாகாத எடப்பாடி, தேர்தலில் வெற்றி பெற வைக்க முடியாத எடப்பாடி, தலைமைக்கு தகுதியற்ற எடப்பாடின்னு நீங்களே சான்றிதழ் கொடுக்குறீங்களே.
ம். ம். ம்.
அவர் கருணாநிதியை போல செயல்படுகிறார்.
ம்.
உங்களை ஆதரிச்சிருந்தா ஜெயிக்க வச்சிருப்பாங்கல்ல, அதே தெரிய வேணாமா உங்களுக்கு?
ம். ம்.
உங்களை ஆதரிச்சிருந்தா ஜெயிக்க வச்சிருப்பாங்க. மேபி நீங்க சொல்றது நேபாள் மாதிரி அடுத்த நிலையில வரலாம்.
ம்.
ஒரு ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நேபாளை போல எடப்பாடி பழனிசாமி இந்த நரி இன்னும் கூட இருக்கிற மற்ற விலங்கினங்கள் எல்லாத்தையும் சேர்த்து அதிமுக தொண்டர்கள் ஒரு நடவடிக்கையில் இறங்குவாங்க.
ம். ஓகே. ஓகே. இப்போ அதிமுக தொண்டர்களை தாண்டி திரு கே செங்கோட்டையன் மாதிரியான முக்கியமான நபர்கள் வந்து இத்தகைய ஒரு முடிவை எடுக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சரியான திசையை நோக்கி நகருதுன்னு பார்க்குறீங்களா?
அவர் பாஜகவினரை சென்று சந்தித்திருக்க தேவையில்லை.
ம்.
மாறாக தமிழ்நாட்டு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து அதிமுக தொண்டர்களையும் வாக்காளர்களையும் சந்தித்து என்ன தவறு செய்து விட்டேன், இந்த இயக்கம் ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டுமா வேண்டாமா, இப்போ எல்லோரையும் ஒருங்கிணைத்து, இப்போ Ops, நான், தினகரன் எல்லோருமே, SASIKALA உள்பட தமிழ்நாடு முழுக்க மாவட்டத்துக்கு ஒரு இடத்துல ஒரு கூட்டம் போட்டு, இல்லை ஒன்றியத்துக்கு ஒரு இடத்துல கூட்டம் போட்டு தொண்டர்கள் இடத்துல ஒரு கருத்தாக்கத்தை, இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டுமோ வேண்டாமா, நீங்கள் முடிவெடுங்கள், நீங்கள் உத்தரவிடுங்கள் என்று சென்றிருக்கணும்.
ம். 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 சரி. ம். ம். இல்லை, இப்போ எடுத்துக்காட்டா இல்லை, ஆனால் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா ம்.
அமித்ஷாட்ட போய் பார்க்கறதும் சொல்றேன், ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். Ops போய் ஸ்டாலின் அவர்களை பார்க்கிறதும், செங்கோட்டையன் போய் அமித்ஷா அவர்களை பார்க்கிறதும் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் நம்பிக்கையை ஏற்படுத்தாது.
ம். ம். இல்லை, இப்போ எடுத்துக்காட்டாக வந்து பன்னீர்செல்வமும் அதே மாதிரியான கருத்தை தான் முன்வைத்தார், ஒன்றிணையணும், ஒன்றிணைந்து செயல்படணும் அப்படின்ட்டு. பட் அதுவே வந்து பெரிய அளவில் சோபிக்கலையே.
அதான் நான் ரெண்டு பேர்த்துக்கு பதில் சொல்லிட்டேன்ல. நீங்கள் போய்
இல்லை, சோபிக்கலை. அப்புறம் மீண்டும் ஒரு ஒன்றிணைப்புக்கான விஷயத்தை எப்படி முன்னெடுக்க முடியும்?
காரணம் சொல், நீங்கள் போய் ஸ்டாலினை பார்த்துட்டு வந்துட்டு அரசியலை நிரந்தரத்தை நான் எதிரி இல்லை நண்பனும் இல்லைன்னு பேட்டி கொடுத்தா எப்படி சோபிக்கும் சொல்லுங்க?
ம்.
செங்கோட்டையன் மீது பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் நீங்கள் போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தேன்னு பேட்டி கொடுத்தீங்கன்னா அதிமுகவுக்கு தலைமை தாங்கிறவனுக்கு அமித்ஷா வீட்டில் என்ன வேலை?
ம். ம்.
தேவையில்லை.
ம். இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் காரணம் பாஜக அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வர வேண்டியதாக இருக்கா?
நமக்கு சொந்த அறிவு இருக்குல்ல.
ம்.
1000 பேர் 1000 சொல்லுவாங்க, அவங்க தூண்டி விடுவாங்க.
ம். ம். ம்.
நம்முடைய சொந்த புத்தி இருக்கு இல்லையா, நம்ம தான் முடிவு எடுக்கணும்.
ம்.
அதிமுக தொண்டர்கள் அது தெரியாதவர்கள் அல்ல.
ம்.
ஆனால் இந்த தலைவர்களுக்கு ஒரு இன்செக்யூர்டு ஃபீலிங், அவங்க பாதுகாப்பில் இருந்துடலாம், அவங்க நம்மளை பார்த்துக்குவாங்க, இல்லைன்னா அவங்க நம்ம மீது நடவடிக்கை எடுத்துடக்கூடாது.
ஓகே. ம். ம்.
அந்த மாதிரி ஒரு இன்செக்யூர்டு ஃபீலிங்.
ம். ம்.
அங்கே போகிறது தப்பு, போகக்கூடாது.
ம். இல்லை, பாஜக வந்து அதிமுகவுடன் கூட்டணி வச்சிருக்காங்க. இதே காலகட்டங்களில் செங்கோட்டையனை தூண்டிவிட்டு இத்தகைய விஷயங்களை பண்றாங்களா?
யார் சொன்ன உங்களுக்கு அவங்க தூண்டி விட்டாங்கன்னு
ம். ம்.
தெரியாது நமக்கு. செங்கோட்டை சொன்னாரா?
ம்.
அமித்ஷாவை நான் சந்தித்தேன்னு சொன்னாரு, நம்ம அதை பற்றி பேசுகிறோம்.
ம்.
அமித்ஷா தான் என்னை தூண்டி விட்டார், இல்லைன்னா நான் அப்புறாணின்னு சொல்லி செங்கோட்டை சொன்னாரா என்ன?
ம்.
தெரியாத நம்ம பேசக்கூடாது இல்லை.
ம். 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 இல்லை, கடந்த காலங்களில் ஓபிஎஸ் எடுத்த தர்மயுத்த விஷயங்கள் எல்லாமே வந்து யார் காரணகர்த்தா அப்படிங்கிறத அவரே அதன் பிறகு வந்து போட்டு உடைத்தார்.
அவர் சொன்னார், பிரதமர் தான் எனக்கு சொன்னார், கட்சியை இணைங்கன்னு சொன்னாருன்னார்.
ஆமாம். ம். இப்போ பாஜக வந்து அதிமுக இணையறதுக்கு வந்து விருப்பப்படுறதா இல்லையா அப்போ உங்களுடைய பார்வையில்?
அவங்க 2029 அவங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு விரும்புகிறாங்க, நாலாவது முறையாக மத்தியில்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு விரும்புகிறாங்க.
ம்.
முழு பலத்தோடு அதிமுக வலுப்பெறுவதை பாஜக விரும்ப மாட்டாங்க.
ம். ம்.
பாஜகவை சார்ந்த ஒரு இயக்கமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பாங்க.
ம். ம். ரெண்டா பிரிக்கிறாங்களா சார்? இப்போ கொங்கு மண்டலம் சார்ந்த பகுதிகளில் வந்து Eps ஒரு பலம் இருக்குது. அந்த பக்கம் நயினார் நாகேந்திரன் இருக்காருங்கும் போது மதுரைக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய சமூக வாக்குகள் வந்து நயினார் மூலமாக உள்ளே வந்துடும். ஸோ இந்த ஒரு கேம் பிளானை வந்து பாஜக ஒர்க் அவுட் பண்ண நினைக்குதா?
சரி, கொங்கு மண்டலத்தில் என்ன பலம் இருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லுங்க?
ம். ம். போன தேர்தலில் அங்கே தான் அதிகமான சீட்டுகள் வந்து வெற்றி பெற்றாரு.
உள்ளாட்சி தேர்தல் என்னாச்சு? இப்போ போன நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை வாக்கு வாங்கினாங்க?
ம்.
பாஜக இரண்டாவது இடத்துக்கு வந்தது, மூன்றாவது இடத்துக்கு அதிமுக போச்சு.
ம். ம்.
அப்போ பலமாக இருக்கார் எடப்பாடி பழனிசாமி.
ம்.
ஒரு பலமாக இருந்தால் எல்லா சூழ்நிலைகளையும் ஜெயிக்கணும்ல. இப்போ ஜெயலலிதா அம்மா இருக்காங்க, 11ல் ஜெயிச்சாங்க, 2011ல், 14ல் ஜெயிச்சாங்க, 16ல் ஜெயிச்சாங்க.
ம். ம். ஆமாம்.
எடப்பாடி பழனிசாமி அப்படி ஜெயிச்சாரே என்ன?
ம்.
அப்புறம் எதை வச்சு நீங்கள் அவர் பலமாக இருக்காருன்னு சொல்கிறீங்க?
ம். ம். ம்.
ஏன்னா அவர் ஏதாவது பளு தூக்கும் போட்டியில் வந்து பலம் நிரூபிச்சிருக்கிறாரா என்ன?
ம். ம். ம்.
அதே மாதிரி தென் மாவட்டங்களில் நயினார் நாகேந்திரன் பலமாக இருக்காருங்கிறீங்க, ஜெயிச்சிட்டாரா போன நாடாளுமன்ற தேர்தலில்?
ம். ம். ம்.
அப்புறம் எப்படி அவர் பலமாக இருக்காருன்னு சொல்கிறீங்க?
ம். ம்.
ஒரு அரசியல்வாதிக்கு பலமானவர் என்றால் அதற்கு அடையாளம் தேர்தல் வெற்றி.
சரி. ம். ம்.
ரெண்டு பேருமே அதில் தவறி இருக்காங்க கடந்த காலங்களில்.
ம். ம். இல்லை, கூட்டணி சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவே அண்ணாமலையெல்லாம் பாஜக மாற்றினாங்கல்ல. அப்போ வந்து இந்த பகுதியில் இவர் வந்து பலமாக இருக்கார், இவரை வந்து தக்க வச்சுக்கணும்னா இது தேவை.
அப்படி இல்லை, அனாதையாக 2.5% தெரிகிறவங்களுக்கு இன்னொரு 20% வாக்கு வங்கி சேர்ந்தால் 22.5% ஆகும்.
ம். ம்.
அடுத்து இவரை அவர்களது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது சுலபம்.
ம். இல்லை, இவ்வளவு காலத்துக்கு முன்பாக அதிமுக பாஜக கூட்டணி அமைத்ததே வந்து தொண்டர்கள் ஜெல்லாகணும், கிரவுண்ட் லெவலில் நல்ல ஒரு ம்.
அதெல்லாம் இல்லை, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நடவடிக்கைகள் நிறுத்தப்படணும், வருமான வரித்துறை நடவடிக்கைகள் நிறுத்தப்படணும், சிபிஐ நடவடிக்கைகள் வந்து நிறுத்தப்படணும்.
சரி. ம். இல்லை, நான் தேர்தல் கணக்கில் சொன்னால் நீங்கள்
அவ்வளோ. ஏங்க இது என்ன என்ன சாப்பாடு ஊற வைக்கிறதா?
ம்.
கொஞ்ச நேரம் போட்டு அதில் என்ன பாத்திரத்தில் போட்டு வேக வச்சா தாங்க எல்லாம் நல்லா வெந்து சாப்பிட முடியுங்கிறதுக்கு.
ம்.
இதில் ஜெல் ஆகிறதுக்கு என்ன இருக்குது?
ம்.
என்ன ஜெல் ஆகணும்? அதில் குழப்பம்தான் அதிகரிக்குது.
ம். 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 இல்லை, வாக்குகள்லாம் வரணும்னா இந்த ஜெல் தேவைப்படுது இல்லை சார்? கடந்த காலங்களில் பார்த்தோம்.
என்ன ஜெல்? நெகட்டிவாக இருக்கா பாசிட்டிவாக இருக்கா சொல்லுங்க.
ம். ம். பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் வரணுங்கிற அடிப்படையில் இந்த ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கு.
இல்லை, இன்னைக்கு தேதி வரைக்கும் ஏதேனும் பாசிட்டிவாக ரிசல்ட் வந்திருக்கும் வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்குதுன்னு நினைக்கிறீங்களா என்ன?
ம். ம். ம்.
தமிழ்நாட்டில் சித்தாந்த ரீதியில் இந்துத்துவ சித்தாந்தங்களை, மத துவேஷங்களை, சாதிய அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
ம். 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 இப்போ Eps அவர்கள் வந்து இத்தகைய ஒரு முடிவை எடுத்து அந்த கூட்டணிக்குள்ளே போகிறாரு. மீண்டும் ம்.
அவர் எங்கே எடுத்தாருங்க? ராத்திரியோட ராத்திரியே அள்ளி தூக்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
காலையில் ஃப்ளைட்டில் கட்டி தூக்கிட்டு போனாங்க.
ம்.
அங்கே போய் ஒரு குற்றவாளி கோர்ட்டில் சரண்டர் ஆகிறதுக்கு போவான்ல, தலைமறைவா மாறி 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 மறைஞ்சிருந்து அது மாதிரி போய் அமித்ஷா முன்னால் வந்து நின்னார்.
ம். ம். ம்.
இதில் இன்னும் பெரிய அவர் முடிவு எடுத்தார்.
ம். இல்லை, பாஜகவுடைய தலைமையை வந்து ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு வந்து Eps அழுத்தம் கொடுத்ததன் பிறகாக தானே அண்ணாமலை வந்து மாத்துறாங்க.
நீங்கள் புது கதை சொல்கிறீங்க.
ம்.
அமித்ஷாவை வீட்டில் பிடிச்சி வைங்கப்பா, நான் வர்றேன், பார்த்தே தீரணும், இன்னைக்கு அவரோட கூட்டணி சேர்ந்தே ஆகணும் என்று எடப்பாடி அடம் பிடிச்சாருன்னு சொல்கிறீங்களா?
ம். ம். கூட்டணி முடிவு அறிவிக்கிறதுக்கு முன்பாகவே அண்ணாமலையை மாத்துறாங்கல்ல, அப்போ வந்து Eps ரோல் அங்கே முக்கியமாக இருக்குன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல.
அண்ணாமலைங்கிறவர் என்னங்க, அந்த கட்சியில் அவங்க மாத்துறாங்க, இப்போ அதனால தமிழ்நாடு முழுக்க எல்லா தொகுதியிலையும் ஜெயிச்சிடலாமா சார்?
ம். ம்.
ஒரு தலைவருடைய பலம் நடக்கிற தேர்தலில் வாக்கு வங்கி அரசியலில் போட்டியாளர்களை விட அதிக வாக்குகளை பெற்று நீங்கள் வெற்றி பெற்றிருக்கிறீர்களா?
ம். ம்.
இந்த ஒற்றை புள்ளி ஒற்றை கேள்விதான்.
ம். ம். ம்.
நீங்கள் அண்ணாமலையை மாற்றின என்ன, ஆட்டுக்குட்டியை மாற்றின என்ன, அதெல்லாம் இம்மெட்டீரியல்.
ம். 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 ஒட்டுமொத்தமாக தொண்டர்கள் வந்து Eps பக்கம் இல்லை, அந்த மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு.
ஒட்டுமொத்தமான தொண்டர்கள் இரண்டு நினைக்கிறாங்க.
ம்.
ஒன்றுபட்ட அதிமுக தேவை, மீண்டும் ஆட்சி அமைக்கிற அதிமுக தேவை.
ம். ம். ஒன்றுபட்ட அதிமுகவுக்கான குரல் இல்லை சார். குரல் வருது அந்த அளவுக்கு?
வரும்,
எப்போதாவது தலைவர்கள் பேசுகிறாங்க.
எல்லா மட்டத்திலும் இருக்குது. கட்சி சேர்ந்தா தானே ஜெயிக்க முடியும்.
ம்.
நீங்கள் வேணால் உங்கள் தொலைக்காட்சி சார்பாக எடுங்களேன், தமிழ்நாடு முழுக்க சாம்பிள் எடுத்து பாருங்க, கட்சி ஒன்றா சேரணுங்க.
ம். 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 அந்த ஒன்றுபட்ட அதிமுகன்னு குரல் வந்தாவே கட்சியை விட்டு நீக்கிறாங்கிறதா பிரச்சனையா இருக்கா?
ஆமாம், அது வந்து ஒரு பெரிய பாராட்டத்தகுந்த நிகழ்வா என்ன?
ம்.
அது பாராட்டத்தகுந்த நிகழ்வுன்னு நினைக்கிறீங்களா என்ன? அது அதான் ஒரு தவறான
இல்லை, பாராட்டத்தகுந்த நிகழ்வா நான் இது பண்ணல. பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறாங்கன்னா உடனடியாக நீக்கம்.
அந்த பிரச்சனைக்கு பதில் சொல்லணுமில்ல, அல்லது வென்று காட்டணும்,
ம். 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 ம்.
அல்லது வென்று காட்டணும்.
ம்.